ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நான் சுகன்யா. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் மெட்டி வகைகள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் டெய்லி நம்ம ஷாப்க்கு வர நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஷாப்பில் சொந்தமாகவே மேனுஃபேக்சரிங் பண்ணுறனால ரொம்பவே ரீசனபிள் ப்ரைஸ் மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் அண்ட் டிசைன்ஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்கு அச்சாசலாக தங்கம் போலவே இருக்குங்க. ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. கோல்டு கிளிட்டரால் ஃபினிஷிங் பண்ணப்படுறாங்க. ஒன் இயர் வாரண்டிக்குள்ளே நமக்கு வந்துட்டு ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி தராங்க. நம்ம கண்ணு முன்னாடியே பாலிஷும் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸில் நான் சில கலெக்ஷன்ஸ் மட்டும் இப்போ நான் காமிச்சிட்ருக்கேன். உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு மெட்டி பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு வேர்ல்டு ஃபுல்லாகவும் இந்தியா ஃபுல்லாகவும் கொரியர் சர்வீஸ் பண்ணி தருவோங்க. இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஒன்ஸ் நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா தளவாய் தெரு மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில், கிழக்கு கோபுரம் வாசல் பக்கத்தில், வசந்த பாலா ஐம்பொன் ஜுவல்லரி ஷாப், மதுரை. ஸோ கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள். டாடா, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.